நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகளும் முதலைகளும் பாதுகாத்த தமிழ்நாட்டோட ராட்சத கோட்டையை பத்தி தெரியுமா? அந்த கோட்டையை திருமயம் கோட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டை மலைக்கு உச்சி வரை 7 நிலை கல் சுவர் அடுக்கு பாதுகாப்போட வட்ட வடிவத்துல அமைக்கப்பட்டிருக்கு. கோட்டையை சுற்றி அகழி வெட்டி அந்த அகழியில முதலைகளையும் நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகளையும் கோட்டைக்கு பாதுகாப்பா விட்டுருக்காங்க. இந்த அகழியையும் தாண்டி எதிரி நாட்டு படைகள் உள்ள வந்தாலும் 3 அடுக்கு வாசல் பாதுகாப்போட ஒரு எஸ்பெண்ட் மாதிரியான கட்டட அமைப்புல இந்த கோட்டையோட நுழைவாசலை அமைச்சிருக்காங்க. எதிரி வீரர்கள் கோட்டைக்குள்ள வராம தாமதப்படுத்துறதுக்காக இந்த அமைப்பை உண்டாக்கியிருக்காங்க. இந்த 3 அடுக்கு பாதுகாப்பு நுழைவாசல் மொத்தம் 3 இடத்துல இருந்திருக்கு. இது தென்கிழக்கு நுழைவாசல். இங்க கோட்டை முனீஸ்வரருக்கு ஒரு கோவிலும், தெற்கு வாசல்ல அனுமன் சக்தி கணபதிக்கு ஒரு கோவிலும், வடக்கு வாசல்ல பைரவருக்கு ஒரு கோவிலும் இருந்திருக்குது. எதிரி நாட்டு வீரர்கள் இது எல்லாத்தையும் தாண்டி உள்கோட்டைக்கு போயிட்டாலும் அங்க மலைக்கு உச்சிக்கு போற வாசல் ரொம்ப சின்னதா பண்ணியிருக்காங்க. ஒருவேளை எதிரி வீரர்கள் பாறை மேல ஏறி மதுல தாண்ட நினைச்சாலும் அங்க சின்ன சின்ன ஓட்டை தெரியுது பாருங்க, அதுல இருந்து குத்திட்டி வச்சு குத்தி கொன்னுடுவாங்க. இது போக மலைக்கு உச்சியில இருக்கிற கண்காணிப்பு பகுதி வழியா குறைஞ்சது 5 கிலோமீட்டர் வரைக்கும் எதிரிகள் வர்றதை முன்கூட்டியே கணிக்கவும் முடியும். அந்த அளவு பாதுகாப்பான கோட்டையா இந்த கோட்டை விளங்கியிருக்கு. எந்த அளவு பாதுகாப்பான கோட்டைன்னு அடுத்த காணொலியில பார்க்கலாம்.